நம் கண்முன்னே ஈழ தாயகத்தில் லட்சக்கணக்கான நம் இன சொந்தங்களை கொன்று குவித்து இரத்த சகதியில் கிடத்தி வைத்திருந்தார்கள். கத்தினோம் கதறினோம், எவர் செவியிலும் விழவில்லை. எல்லோரும் இதய கதவும் இறுகச் சாத்தி கிடந்தது. அக்காலகட்டத்தில் அதிகாரத்தில் இருந்தவர்கள் நமக்கானவர்கள் என்று நாம் எண்ணினோம், நம்பினோம். இந்த கட்சி ஆட்சிகளெல்லாம் நம் மொழியை பாதுகாக்கும், நம் இனத்தை பாதுகாக்கும், நம் இனத்தின் நலத்தை பாதுகாக்கும், அதன் உரிமையை மீட்கும், காக்கும், நம் நிலத்தினுடைய வளத்தை எல்லாம் பத்திரமாக பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு ஒப்படைக்கும் என்றெல்லாம் நாம் நம்பி இருந்தோம். ஆனால் இது எல்லாமே ஏமாற்று. இந்த கட்சி ஆட்சிகளுக்கு நம்மை ஆள வேண்டும் என்கிற வெறி, பதவி வெறிதான் உண்டே ஒழிய எல்லா இனங்களையும் போல உரிமை பெற்று பெருமையோடு சிறந்து தமிழினம் வாழ வேண்டும் என்கிற எண்ணம் இவர்களுக்கு துளியும் கிடையாது. இந்த அதிகாரம் அரக்க குணமும் இரக்கமற்ற மனமும் கொண்டது. இந்த அதிகாரத்திற்கு கண்கள் உண்டு என் உடன் பிறந்தவனே, ஆனால் கண்ணீர் ஒரு துளி கூட கிடையாது. இதற்கு காதுகளே கிடையாது. நீ என்ன கத்தினாலும் கதறினாலும் காதுகளே கிடையாது, கேட்காது. அதற்கு அகன்ற வாயும் நீள கால்களும் மட்டும்தான் உண்டு. நீ உன் உரிமைக்காக போராடினால் ஓங்கி அந்த கால்களை வைத்து மிதிச்சு நசுக்கும். அந்த செயலை அகன்ற வாயை வைத்து பேசி நியாயப்படுத்தும். இதுதான் நாம் கட்டமைத்து வைத்திருக்கிற அதிகாரம். இது சர்வாதிகாரம் என்றெல்லாம் சொல்ல முடியாது. இதை கொடுங்கோன்மை என்றுதான் சொல்லணும். சர்வாதிகாரம் வேறு, கொடுங்கோன்மை வேறு. சர்வாதிகாரம் என்பது ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியாகத்தான் இருக்க முடியும் என்று ஐயா இறையன்பு எழுதுகிறார்கள். உண்மை அதுதான், உண்மை அதுதான். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வைகை அணையை கட்டுகிற போது இருபது கிராமங்களை வேறு இடத்திற்கு மாற்றுகிறார்கள். மாற்றி இடம் கொடுத்து வேறு இடத்துக்கு நகர்த்துகிறார்கள்.
அப்போது அந்த மக்களின் இழப்பை பொருள்படுத்தாமல் பல லட்சக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கு வைகை அணையை கட்டுகிறார்கள். கட்டிவிட்டு அந்த அணையை திறக்க வரும்போது முன்னூறு பேர் கருப்பு கொடியை காட்டி தாத்தா காமராஜருடைய காரை மறித்து முழக்கமிடுகிறார்கள். அவரை திட்டி அவர் காரை விலக்கி கூட வந்தவர் ஐயா திரும்பி போயிடலாம் என்று சொல்கிறார்கள். இந்த முன்னூறு பேர் காமராஜர் ஒழிக என்கிறார்கள். வண்டியை விலக்கி ஓட்டு என்று வண்டியை திருப்பி வேற பக்கமாக போய் அணையை திறக்க போகும்போது அங்கே பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட மக்கள் கூடி நின்று காமராஜர் வாழ்க என்று கத்துகிறார்கள். அப்போ கூட வந்த அதிகாரிகிட்ட சொல்றாரு, இதில் எதை பார்க்க சொல்கிறேங்கிற, முந்நூறு பேர் ஒழிகன்னு சொன்னதையா இல்லை மு பத்தாயிரம் பேர் வாழ்கன்னு சொன்னதையா, எதை பார்க்கறது அப்படின்னா மக்களின் நலம் சார்ந்து சிந்திக்கிறவன், எது ஒன்றையும் இழக்க தயாராக இல்லாதவன் பிரிதொன்றை அடைய முடியாது என் உடன் பிறந்தவனே. தன்னை தாழ்த்தி கொள்ள இயலாதவன் தலைமை இருக்கிற தகுதியை பெறமாட்டான். கைகட்டி வேலை செய்ய தயாராக இல்லாதவன் கை நீட்டி கட்டளை இடுகிற தகுதியை பெறமாட்டான். இது கோட்பாடு, இது தத்துவம். தலைவன் என்பவன் உனக்கு எப்படி இருக்க வேண்டும்? தண்ணீரில் தன்னை கரைத்து சுவையை கொடுக்கும் சர்க்கரை உப்பை போல இருக்க வேண்டும். தலைவன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும்? தன்னையே எரித்து கொண்டு உலகத்திற்கு வெளிச்சத்தை பாய்ச்சுகிற மெழுகுவர்த்தி போல இருக்கணும். ஆனால் இங்க அப்படி இருக்கா? இங்க அப்படி இருக்கா? எவன் செத்தாலும் சரி நான் வாழ்ந்தால் போதும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் இந்த நாட்டிலே உயர்ந்த பதவிகளில் அதிகாரத்தில் இருந்து நம்மளை ஆட்சி செய்கிறார்கள். நீங்கள் மிகுந்த பொறுப்புணர்வோடும் கடமை உணர்வோடும் இந்த தேர்தலை அணுக வேண்டிய அவசியத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறீர்கள். இதில் யாரும் புதியவர்கள் இல்லை. பலமுறை பலமுறை அதிகாரத்தில் இருந்து ஆட்சி செய்தவர்கள். மாநில கட்சிகளாக இருக்கிற திமுக, அதிமுக, இந்திய கட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா, காங்கிரஸ், இதில் எது புதிது? யார் இவர்கள் புதிதாக அதிகாரத்துக்கு வரப்போகிறார்கள்? ஒருவரும் இல்லை. பலமுறை நீங்கள் உங்கள் வாக்கை செலுத்தி அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் அமர வைத்தீர்கள். நீங்க அடைந்த பயன் ஒண்ணுமில்லை. அறுபது ஆண்டுகள் ஆண்ட திமுக, அதிமுக ஆயிரம் ரூபாய் கொடுத்ததை சாதனை என்று சொல்லுகிறது. நம் அம்மாவை, நம் அக்காவை, நம் தங்கையை ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்த வைத்ததுதான் சாதனை என்றால் எவ்வளவு கொடிய வேதனை என்று பார். இவ்வளவு பெரிய விளைநிலங்களை வைத்திருக்கிற வேளாண்குடி மக்கள் நிறைந்து வாழுகிற நாட்டில் இலவச அரிசி போட்டால்தான் வாங்கி சாப்பிட்டு வாழ முடியும் என்கிற ஏழ்மை வறுமை நிலையில் நம் நாட்டு மக்களை வைத்திருப்பது எவ்வளவு பெரிய கொடுமை என்று பார்.
எங்கே போய்கொண்டிருக்கிறது நாடு என்று சிந்தி. இதை எப்படி சரி செய்வது, யார் செய்வது என்று யோசி. யாரும் சரியில்லை என்று புலம்பாதே. அப்படி புலம்பிக் கொண்டிருக்கிற நீதான் சரியில்லை. சரியில்லை சரியில்லை என்று சொல்லாது. நீ சரியாக இருக்கிறாயா, வா சரி செய்யலாம். அதை விட்டுவிட்டு புலம்பாதே. நான் யாருக்கும் ஓட்டு போட மாட்டேன், எவனும் சரியில்லை அப்படி சொல்லாதே, சொல்லாதே. பூக்காத காய்க்காத மரத்திற்கு எவனும் தண்ணி ஊற்ற மாட்டான், உரம் போட மாட்டான். தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்று சில கிராம மக்கள் சொல்லுகிறார்கள். கூடாது, அது தவறு, தவறு. நோட்டாவுக்கு போடாதே. மதிப்பு மிக்க உன் வாக்கை நோட்டாவுக்கு போடாதே. இருப்பதில் ஒரு எது சரியான ஜனநாயக ஆற்றல் என்று பார்த்து தேர்வு செய். நோட்டாவுக்கு போடாத. போட்டு என்ன ஆகும்? நல்ல சுவையான சாப்பாடை சமைச்சு அதை நீயும் சாப்பிடாம யாருக்கும் கொடுக்காம குப்பை தொட்டியில கொட்டினால் அது எப்படிப்பட்ட செயலோ, அப்படிதான் உன் மதிப்பு மிக்க வாக்கை அநீதிக்கு எதிராக அந்த ஆயுதத்தை தூக்காமல் போய் நோட்டாவில் போட்டு தெண்டம், எந்த மாறுதலும் வராது. நீ ஒரு கோடி ஓட்டு வாங்கட்டுமே நோட்டா, ஒரே ஒரு ஓட்டு ஒரு வேட்பாளர் வாங்கட்டுமே, அந்த ஒத்த ஓட்டு வாங்கின வேட்பாளர் தான் வென்றதாக அறிவிக்கிற ஜனநாயக அமைப்பு இங்க இருக்க ஒழிய, நோட்டா ஒரு கோடி ஓட்டு வாங்கியிருக்கு, நோட்டா ஜெயிச்சிருச்சு, நோட்டா ஜெயிச்சிருச்சு, யார் அந்த நோட்டா? அப்ப அறிவுபூர்வமா சிந்திச்சு வாக்கு செலுத்தணும். எல்லா கட்சிகளும் எங்களை எதிர்க்குது, விமர்சிக்குது. நாங்க செஞ்ச குற்றம் என்ன? பத்தாண்டு ஆட்சியிலிருந்து ஊழல் லஞ்சத்துல ஊறி திளைத்தமா? இல்ல நிலத்தின் வளத்தை எல்லாம் சுரண்டி கொளுத்தமா? என்ன செஞ்சோம்? என்ன செஞ்சோம் சொல்லுங்க? ஒண்ணும் இல்லை. இதையெல்லாம் செய்யறவங்களை தடுக்க போராடுறோம். அதை சகிக்க முடியாம எங்களை விமர்சிக்கிறார்கள், அழிக்க நினைக்கிறார்கள், ஒழிக்க நினைக்கிறார்கள். இந்த நேர்மையாளர்கள் எப்படிப்பட்டவர்கள்? கொடநாட்டுல கொலை நடந்துச்சா இல்லையா? நடந்துச்சு. யாருடைய வீடு? அம்மையார் ஜெயலலிதா வீடு. அது யாரு? முதலமைச்சர் வீடு. முதலமைச்சர் வீட்டுல அஞ்சு பேர் செத்தான் செத்தான். யார் கொன்னது தெரியாது. ஒரு நிமிடம் கூட மின்சாரம் தடைபடாது. ஏன்னா தனி தடம், தனி லைன், தனி டிரான்ஸ்ஃபார்ம். அந்த அம்மா வீட்டுக்கு ஒரு மணி நேரம் மின்சாரத்தை அணைச்சது யாரு? யாரு? அஞ்சு பேர் செத்துருக்கான், கொன்னது யாரு? ஏன் விசாரிக்கல? ஏன் நடவடிக்கை இல்லை? ஏன் மூடி மறைக்கப்படுது? ஐயா எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் நடந்துச்சு, எடுக்கல. அடுத்து திமுக வந்துச்சு. ஐயா ஸ்டாலின் என்ன சொன்னார்? நான் வந்து ரெண்டே மாசத்தில் விசாரிச்சு நீதியை நிலைநாட்டுவேன். ஏன் மூணு வருஷமா நாட்டுறாரு? ஏன் நாட்டுறாரு மூணு வருஷமா? என்ன நடந்துச்சு? தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என் தம்பி தங்கைகள் சிந்திக்கணும். துப்பாக்கி சூடு எதுக்கு? மனு கொடுக்க வந்தான். பல்லாயிரக்கணக்கில் மக்களை வந்தான். மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்தான். மாவட்ட ஆட்சியரின் உதவியாளர் என்ன செஞ்சிருக்கணும்? வெளியில வந்து யாராவது ஒரு அஞ்சு பேர் வாங்க, ரெண்டு பேர் வாங்க, மனுவை வந்து கலெக்டர்கிட்ட கொடுங்க, அவ்வளவுதானே, மற்றவங்களாம் அங்கேயே நில்லுங்க, இவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு.
ஆனால் கலவரம் வரும் என்று எப்படி நீ முன்னெச்சரிக்கையா துப்பாக்கி ஏந்திய போலீஸை நிறுத்தின? தூர இருந்து குறிபார்த்து சுடுகிற ஸ்னைப்பர் துப்பாக்கி எப்படி கொடுத்த? எப்படி கொடுத்த? ஒரு கலவரம் வந்தாலும் முதலில் தண்ணீரை பீச்சி அடிக்கணும், கண்ணீர் புகை கொண்ட வீசணும், தடியடி நடித்து கலைக்கணும். அப்படியே சுட வேண்டிய நிர்பந்தம் வந்தால் இடுப்புக்கு கீழே சுடணும். கழுத்துல குறிபார்த்து சுட சொன்னது யார்? எப்படி சுட்ட? சுட சொல்லி உத்தரவு தந்தது யார்? கலவரம் நடக்கும் என்று கணித்தவன் எவன்? திட்டமிட்டு ஒரு கலவரத்தை உருவாக்கி பதினஞ்சு பேரை சுட்டு கொன்ன, கொல்ல சொல்லி உத்தரவு வந்தது யார்? ஐயா எடப்பாடி பழனிசாமி நானே டிவியை பார்த்தேன்னு தெரிஞ்சுக்கிட்டேங்கிறாரு. அப்ப சொன்னவன் இந்தியன் ஹோம் மினிஸ்ட்ரி, மத்திய உள்துறை அமைச்சகத்தில் இருந்து வருது உத்தரவு. யாருக்கு வேலை செய்து இந்த அதிகாரம்? அனில் அகர்வாலுக்கு வேலை செய்யுது. அவன் எங்க இருக்கான்? அந்த அயோக்கிய பையன் லண்டன்ல இருக்கான். இந்த முதலாளி ஸ்டெர்லைட் ஆலை பாதுகாப்புன்னு அந்த புடுங்கி வெங்காயம் ஸ்டெர்லைட் ஆலைக்கு பக்கத்துல வீடை கட்டி வாழ வேண்டியதானடா. எதுக்கு லண்டன்ல போயிருக்க? எதுக்கு இருக்கா? அணு உலை பாதுகாப்பானது. எல்லா அதிகாரிகளும் அணு உலைக்கு பக்கத்திலே வீடு கட்டி வாழுங்கள். நாம நம்புறோம், நாங்க நம்புறோம், நாங்க நம்புறோம், நாங்க நம்புறோம். பிளைட்ல வந்து மோதினாலும் அணு உலைக்கு ஆபத்து வராது, வெடிக்காது. சொல்லுகிற பெருமக்களை, ஒரே ஒரு தடவை செய்முறை பயிற்சி, பிளைட்ல வந்து அப்படி மோதி காட்டுங்களேன், எப்படி இருக்கு, எப்படி இருக்கு? இந்த நச்சு ஆலைகளை, மண்ணை, காற்றை, நீரை நாசப்படுத்தும் இந்த ஆலைகளை கொண்டு வந்தது யார்? இந்த கட்சிகள். இந்த நிலத்திலே நிறுவ அனுமதிச்சது யார்? இந்த கட்சிகள், திராவிட கட்சிகள். திணித்தது இந்திய கட்சிகள். சுட்டு கொன்னான் தூத்துக்குடியில பதினஞ்சு பேர். விசாரணை, ஒரு நீதியை நிலைநாட்டல். ஏண்டா சுட சொன்னா? ஏண்டா சுட்ட? சுட்ட காவல்துறை பணி நீக்கம் நடந்திருக்கா? இல்லை, பணியிட மாற்றம், பதவி உயர்வு. எப்படி இருக்கு திராவிட மாடல்? எப்படி எப்படி இருக்கு பாரு. அணுவுல முதல்ல எங்க வந்துச்சுன்னு நினைக்கிற? கேரளாவுக்கு. ஏன் கேரளாவில் நிறுவல? கேரளாவை ஆள்றது யாரு? காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மாறி மாறி. ஏன் நிறுவல? அவன் சொல்றான், நான் வெளிச்சத்துல வாழ்றதை விடவும் உயிரோட வாழ்றது ரொம்ப முக்கியமானது, எடுத்துக்கிட்டு போங்கிறான். இங்க கொண்டாந்து வைக்கிறான். எங்க வைக்கிறான்? தூத்துக்குடியில இடிந்த கரையில வைக்கிறான். வைக்கும்போது அதை வைக்காதேன்னு போராடுற மக்களுக்கு இல்ல வைக்கணும் அப்படின்னு சொன்னவன் யாரு தெரியுமா? அதே காங்கிரஸ். இல்ல இங்கே இருக்கணும், அதே கம்யூனிஸ்ட். எப்படி? ஏண்டா நீங்க எல்லாம் பத்திரமா இருப்பீங்க, நாங்க செத்து விழணும். எப்படிப்பட்ட அக்கறை பாருங்க, எப்படிப்பட்ட ஆட்கள் பாருங்க. முல்லை பேரியாற்றுல தண்ணிகளை கொடுக்க கூடாது தமிழர்களுக்கு, யாரு? காங்கிரஸ். கொடுக்க கூடாது தமிழர்களுக்கு கம்யூனிஸ்ட்.
இங்க இங்க இருக்கிற காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் வாயை திறக்காது. ஆனா மானங்கட்டு, வெக்கங்கட்டு, ரோசங்கட்டு வரும் தமிழர்கிட்ட ஓட்டு கேட்டு நீனு இதெல்லாம் இல்லாம போட்டு போட்டு கால கொடுமை. காவிரியில் ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. வேளாண்மை சார்ந்து வாழுகிற வேளாண் பெருங்குடி மக்களே, காவிரி வந்து தஞ்சை டெல்டா பகுதி விவசாயிகளுக்கு மட்டும்தானா? தமிழ்நாட்டில் பாதி மாவட்டம் காவிரி தண்ணியை தான் குடிநீருக்கு நம்பி இருக்கிறது. காவிரி கூட்டு குடிநீர் திட்டமெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது என்று கர்நாடகா சொல்லுகிறது. காங்கிரஸ் கட்சி, பாரதிய ஜனதா, அதே ரெண்டு கட்சியும் நம்ம ஊர்ல ஓட்டு கேட்டு வருது. ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது என்றால் ஒரு ஓட்டு உனக்கு போட முடியாது என்று மான தமிழ் மக்கள் முடிவெடுக்க மாட்டார்கள் என்று நம்புது நம்புது நம்புது. என்னைக்கு உங்களுக்கு இந்த அநீதியை கண்டு கோபம் வரப்போகுது? என்னைக்கு ஆத்திரம் வரப்போகுது? பாரதி சொல்றானே, ரவுத்திரம் பழகடான்னு, பண்ண பழகடா பச்சை படுகொலை பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலைங்கிறான் புரட்சி பாவலர். கொலைவாளினை எழடா மிக கொடியோர் செயல் அறவே, குகைவாள் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழாங்கிறான். நீ என்னைக்கும் கோபப்பட போறதில்லை, ஒன்னும் பண்றதில்லை. அது காரணம் என்ன தெரியுமா? முதலில் பண்பா பண்பட்ட இனம், நாகரிகம் அடைந்த இனம் போர்க்குணம் அற்று போகுங்கிறான். நீ சகித்துக்கிட்ட லஞ்சம் வாங்குறானே அம்மா, யாருப்பா வாங்கல? அம்மா ஊழல் செய்யறானம்மா அந்த கட்சி, எவன்பா செய்யல? அம்மா திருடுறாமா, யாருப்பா திருடல? இப்படியா இப்படியா? இந்த சகிப்புத்தன்மைதான் போர்க்குணத்தை மரங்கடிச்சு அடிமையாக்குகிறதே அன்பு உடன் பிறந்தவனே. அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து நின்று போராடுகிறவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத் என்கிறார்கள் நபிகள் நாயகம் அவர்கள். நீங்க என்னைக்கு ஜிகாத்தா போறது? எங்களுக்கு என்னைக்கு என்னைக்கு ஜிகாத்தா மாறுது? ஒரு புனித போராளி வந்தான், பழனி பாபா, ஒரு புரட்சியாளன். அவனை கொன்னது இந்த கட்சிகள், அவனுக்கு ஓட்ட போடுறது இந்த மக்கள். ஒரு நல்லவன் இருந்தான், நம்ம கூட இன்னும் இருக்கான் நம்ம அப்பன், நம்ம நல்ல கண்ணு. இதே மண்ணில் கோயம்புத்தூர்ல எம்பிக்கு நிற்கும் போது ஒரு மனித புனிதன், உண்மையை நேர்மையுமா இந்தியாவில் ஒரு தலைவன் இருக்கான்னா, இந்த நாட்டின் விடுதலைக்கு ஆறு வருஷம் சிறையில் இருந்தவன், மீச முடிய ஒவ்வொரு முடியா புடுங்கி சுருட்டால சுட்ட போது அவ்வளவு துன்பத்தையும் தாங்கி கொண்டு களத்தில் இருந்த வீர மறவன் நல்ல கண்ணு ஒரு வார்டு கவுன்சிலர் பதவி கொடுத்திருக்கியா நீ? உன் நெஞ்ச தொட்டு சொல்லு, ஒரு வார்டு கவுன்சிலர் கொடுத்திருக்கியா நீ? இதே மண்ணில் இதே கோயம்புத்தூர்ல தோக்கடிச்ச சிபி ராதாகிருஷ்ணனை வெ வெல்ல வச்ச யாரோட சேர்ந்து? இந்த திருட்டு திராவிட கூட்டத்தோட சேர்ந்துதான். திமுகவோட கூட்டணி வச்சு ஓட்டு போட்டு அவன் பிஜேபி எதிர்ப்பான்னு நம்புற. பிஜேபி எச் ராஜாவை முத முத சட்டமன்றத்துக்கு கூட்டி போன கட்சியை தெரியுமா? திமுக. திமுக.
என்ன சொல்றான்னா, மறந்து விடுவது மக்களின் இயல்பு, அதை நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது போராளிகளின் கடமைங்கிறான். அதனாலதான் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கேன். இவன் இதை பண்ணியிருக்கான், நீ ஜாக்கிரதையா இரு.